அஸ்ஸலாமு அலைக்கும். மாலை சுமார் 6:30 மணி கழிந்தது. நாங்கள் ஒரு ஹோட்டலில் அமர்ந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் ஒருவர் தனது 9-10 வயது உள்ள மகளுடன் உள்ளே வந்து முன்புற மேசையில் அமர்ந்தார். அவரது சட்டை சுருக்கமானதும் மண் படிந்ததுமானது. மேலே 2 பட்டன்கள் காணவில்லை. பேண்டும் அதே போல்தான். வழியருகில் வேலை செய்யும் ஒரு தொழிலாளியைப் போல தோன்றியது. பெண் குழந்தையின் பிராக் கழுவி சுத்தமானதாக இருந்தது. அவள் தலைமுடியில் எண்ணெய் பூசி சுத்தமாக சீவி வைத்திருந்தாள். அவளது முகத்தில் மிகுந்த மகிழ்ச்சி தெளிவாக இருந்தது. அவள் ஹோட்டலின் அலங்கார அழகை முழுவதும் ரசிப்பதை நாங்கள் கவனித்தோம். மேலிருந்து அவர்கள் மீது குளிர்ந்த காற்று கொடுக்கும் ஃபேனில் அவளது கண்கள் சிறிது நேரம் நிலைத்து நின்றன. குஷன் போட்ட சீட்டில் அமர்ந்தும் சிறிது எழுந்து மீண்டும் அமர்ந்தும் அவள் அதன் சுகத்தை அனுபவிப்பதைக் கண்டோம். வெயிட்டர் 2 பெரிய கிளாஸ்களில் குளிர்ந்த நீரை அவர்கள் முன்பு வைத்தார். அவர் தனது மகளுக்கு ஒரு மசாலா தோசை சொன்னார். அதை கேட்டதும் பெண் குழந்தையின் முகத்தில் மகிழ்ச்சி இன்னும் தெளிவாகத் தெரிந்தது. உங்களுக்கு என்ன வேண்டும்? வெயிட்டர் கேட்டார். எனக்கு ஒன்றும் வேண்டாம், அவர் பதில் சொன்னார். குறுகிய நேரத்தில் சட்னியும் சாம்பாரும் சேர்த்து சூடான பெரிய மசாலா தோசை வந்தது. குழந்தை தோசை சாப்பிடும் அவசரத்தில் இருந்தது. அவளை ஆர்வத்துடன் பார்த்து அவர் குளிர்ந்த நீரை சிப் செய்து குடித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவரது போன் ரிங் செய்தது. ஒரு பழைய ஃபீச்சர் போன். அப்புறம் அவரது நண்பர் என்று புரிந்தது. இன்று தனது மகளின் பிறந்தநாள் என்றும் தான் அவளுடன் ஹோட்டலில் இருப்பதாகவும் அவர் சொன்னார். மகள் பள்ளியில் முதல் ரேங்க் பெற்றால் பிறந்த நாளில் அவளுக்கு ஹோட்டலில் இருந்து மசாலா தோசை வாங்கிக் கொடுக்கலாம் என்று முன்பு வாக்குறுதி கொடுத்திருந்ததாகவும் அவள் முதல் ரேங்க் பெற்றதால் இப்போது வாக்கை நிறைவேற்றுவதாகவும் அவர் தொடர்ந்தார். சிறிது தற்காலிகமாக நிறுத்திய பிறகு, இல்லை, நாங்கள் இருவருக்கும் எப்படி சாப்பிட முடியும்? நமக்கு இவ்வளவு பணம் எங்கே இருக்கிறது? சில நாட்களாக காரியமான வேலைகள் ஒன்றும் கிடைக்கவில்லையே. எனக்கு வீட்டில் மனைவி செய்யும் சப்பாத்தியும் கறியும் இருக்கிறதே. முன்புற காட்சியும் பேச்சும் கேட்டிருந்த நான் அறியாமல் வெயிட்டர் கொண்டு வைத்த தேநீரை உதட்டோடு அணுகினேன். சூடான தேநீர் நாக்கை பொள்ளிய போது தான் அவர்களிடமிருந்து கண்களை திருப்பினேன். பணக்காரனும் ஏழையும் யாராக இருந்தாலும் தனது குழந்தைகளின் மகிழ்ச்சிக்காக எதையும் செய்வார்கள் என்று நான் உணர்ந்தேன். நான் எழுந்து கவுண்டருக்கு சென்று நாங்களின் ஐஸ்கிரீமுக்கும் தேநீருக்கும் உள்ள பணத்துக்கு மேல் 2 மசாலா தோசைகளுக்கான பணத்தையும் கொடுத்தேன். கடை உரிமையாளரிடம் அந்த அப்பாவையும் மகளையும் சுட்டிக்காட்டி மெதுவாக இப்படி சொன்னேன். அந்த மனிதருக்கு இன்னொரு தோசை கொடுக்க வேண்டும். அவர் பணத்தை பற்றி கேட்டால் சொல்ல வேண்டும், நீங்கள் சொன்னதை நாங்கள் கேட்டோம். இன்று உங்கள் மகளின் பிறந்தநாள் என்றும் அவள் பள்ளியில் முதல் ரேங்க் பெற்றது என்றும் தெரிந்ததால் இது ஹோட்டலிலிருந்து உங்கள் மகளுக்கான ஒரு பரிசு.
இன்னும் நன்றாக படிக்க அவளுக்கு நாங்களின் ஒரு ஊக்கம் என்று இதை கருத வேண்டும். ஒருபோதும் இலவசம் என்று சொல்லக்கூடாது, அது அவரது பெருமையை காயப்படுத்தலாம். ஹோட்டல் உரிமையாளர் புன்னகைத்துக் கொண்டு சொன்னார், இந்த பெண் குழந்தையும் அவளது அப்பாவும் இன்று நாங்களின் விருந்தினர்கள். நீங்கள் அவர்களின் விஷயத்தை எங்களுக்கு தெரியப்படுத்தியதற்கு மிகுந்த நன்றி. தாங்கள் இந்த பணத்தை வேறு ஏதேனும் புண்ணிய காரியத்துக்கோ இதுபோன்ற வேறு ஏதேனும் தேவையுள்ளவர்களுக்கோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெயிட்டர் இன்னொரு தோசையை மேசை மீது வைத்தார். நான் வெளியே இருந்து பார்த்து கொண்டிருந்தேன். பெண் குழந்தையின் அப்பா திடீரென அதிர்ச்சியுடன் அவரிடம் இப்படி சொன்னார், நான் ஒரு தோசையே சொல்லியிருந்தேன், இது எனக்கு வேண்டாம். அப்போது ஹோட்டல் உரிமையாளர் முன்னே சென்று சொன்னார், இது உங்கள் மகள் பள்ளியில் முதலிடம் வந்ததற்கான நாங்களின் பரிசு. உங்களுக்கு இருவருக்கும் ஓரோ மசாலா தோசை இன்று ஹோட்டலின் வகையில். தந்தையின் கண்கள் நிரம்பின. அவர் மகளிடம் சொன்னார், பாரு மகளே, சாமர்த்தியமாக படித்தால் உன் வாழ்க்கையில் இதுபோல் என்னென்ன பரிசுகள் கிடைக்கும் என்று பார். அவர் வெயிட்டரிடம் தோசையை ஒன்று பேக் செய்து தரலாமா என்று கேட்டார். வீட்டுக்கு கொண்டு போய் மனைவியுடன் பகிர்ந்து சாப்பிடுவதற்காகவும் அவளுக்கு இதெல்லாம் சாப்பிட வாய்ப்புகள் கிடைப்பதில்லை என்றும் தொடர்ந்து சொன்னார். இல்லை அண்ணா, நீங்கள் அதை இங்கேயே சாப்பிடுங்கள். உங்கள் வீட்டுக்கு கொண்டு போக 3 தோசைகளும் ஒரு பேக் இனிப்பு பலகாரங்களும் வேறு பேக் செய்கிறேன். இன்று நீங்கள் வீட்டில் போய் உங்கள் மகளின் பிறந்த நாளை மிகுந்த மகிழ்ச்சியுடன் இனிப்பு பலகாரங்களும் பயன்படுத்தி கொண்டாடுங்கள். அவளின் நண்பர்களையும் அழைத்துக் கொள்ளுங்கள். எல்லோருக்கும் உள்ள மிட்டாய்கள் அதில் இருக்கும். இதெல்லாம் கேட்டபோது என் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் நிரம்பியது. ஒரு நல்ல காரியம் செய்ய நாம் எடுக்கும் ஒரு சிறிய அடியுடன் சேர்ந்து மனிதத்தன்மை உள்ள அநேகம் ஆள்கள் முன்னிட்டு வருவார்கள் என்றும் உணர்ந்தேன்.